வணக்க நண்பர்களே சென்னையில் நடந்த இது ஒரு உண்மை சம்பவம் சென்னை சின்மயா நகரை சேர்ந்த நடுத்தர குடும்ப பெண் தான் பாக்யலக்ஷ்மி வயது ஐம்பத்தி ஐந்து அவங்களுடைய கணவர் பெயர் திரு சேதுராமன் அவர்கள் அவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு எளிமையான கட்டுக்கோப்பான குடும்பமும் கூட கணவருக்கு ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பிள்ளைகள் கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒரு நாள் காலையில சமையல் அறையில் ரொம்ப பிஸியா இருந்தாங்க பாக்யலட்சுமி அவங்களுக்கு என்ன நினைச்சாங்களோ தெரியல திடீர்னு தலை சுத்த ஆரம்பிச்சிருக்குது அம்மா நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில கை வச்சு ஹாலுக்கு வந்து ஃபேனை போட்டு சோஃபாவில் உட்காந்தாங்க கொஞ்ச நேரத்திலே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க இத பார்த்த பிள்ளைங்க கணவங்க எல்லாரும் அலறி அடிச்சுக்கிட்டு பாக்யுமி அவங்கள மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க அம்மாவுக்கு என்னாச்சோ மனைவிக்கு என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமோட பக்கத்துல இருக்கிற அரும்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில அட்மிட் பண்றாங்க அங்க அவங்கள அட்மிட் பண்ணதுக்கு அவங்கள ஐசியூ பிரிவில் வச்சிருக்காங்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க என்ன ப்ரொசீஜரோ டெஸ்ட் ஸ்கேனிங் என்ன பிளட் டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து விறுவிறுப்பாக வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க எடுத்ததுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வெளியில அம்மா அம்மான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஒரே அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்குது ஐசியுக்கு பக்கத்திலேயே கணவரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு சொல்லி தெரியாம தகைச்சு போய் நின்றுட்டு இருக்காரு தம் மனைவிக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அதுக்கப்புறம் டெஸ்ட் ரிப்போர்ட்ல என்ன சொல்ல போகிறாங்க ஆண்டவா உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லாம இருந்தா போதும் எங்கள் இஷ்ட தெய்வங்களை எல்லாத்தையும் வந்து வேண்டிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களுடைய குல இருந்து எல்லா தெய்வத்தையும் எப்படியாவது என் மனைவியை காப்பாத்திரி எப்படியாவது எங்க அப்பா அம்மாவை காப்பாத்திரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நொடியும் யுகமா கழிஞ்சிகிட்டு இருக்குது சாயந்தரம் எல்லா ரிப்போர்ட்டும் வந்து சேர்ந்தது அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரியான ஷாக்கிங்கான நியூஸே அவங்களுக்கு கிடைக்குது இதய நோய் பிரிவின் கீழில் சீஃப் டாக்டரை போய் பார்த்ததுக்கப்புறம் அவங்களுடைய மனைவிக்கு ஏற்பட்டது கார்டியோஜெனிக் ஷாக் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க இதயத்தில் மூன்று இரத்த குழாயும் இருக்கும் அந்த மூன்று இரத்த குழாயும் அடைக்கப்பட்டு மயக்க நிலை ஏற்பட்டதால தான் கார்டியோஜெனட்டிக் ஷாக்கு அப்படின்ற பேருன்னு சொல்லி சொல்லுவாங்க பாதிப்போட தன்மை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு இதுக்கு வந்து ஐஏபிபி அதாவது இன்ட்ரா அயோடிக் பலூன் பம்ப் சிகிச்சை அளிக்கப்பட்டது நரம்பு வழியாக ஒரு பலூனை மகா தம தமணியோட இடது பக்கம் செலுத்தி ஹீலி என்ற வாயுவை அந்த பலூன்ல செலுத்தி இயந்திரத்தில் இணைச்சிடுவாங்க அந்த இயந்திரம் பலூனை சுருங்கி விரிவடை செய்றதுனால இதயத்துக்கான ரத்த ஓட்டத்தை சரி செய்யும் இதனால இதயம் வந்து ஓய்வு எடுக்கிறதுனால அது நலம் பெற்று மீண்டும் வந்து சீராக இயங்க முடியும் இந்த நவீன சிகிச்சையால் மட்டுமே மிகப்பெரிய மாரடைப்பிலிருந்து ஒருத்தங்களை காப்பாற்ற முடியும் மாநகரங்களில் உள்ள ஒரு சில மருத்துவங்களை மட்டும்தான் இந்த வசதி வந்து இருக்குது அதுலேயும் வந்து தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான் இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு சொல்லி தெரியல சார் நாங்கள் ஆர்டினரி மிடில் கிளாஸ் சார் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி எங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அவ்வளோ நாங்கள் சார் எப்படியாவது அவங்கள காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க சார் இங்கே அந்த பெசிலிட்டிலாம் இல்லை இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் பாக்கி இருக்குது நாளைக்கு எடுத்துடுறோம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம் சரிங்களா நீங்கள் பணத்தை ரெடி பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து நான் இதை சொன்னேன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு எதுக்கும் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் அதாவது பெரிய ஹாஸ்பிட்டலில் ட்ரை பண்ணுங்க டிலே பண்ணுற ஒவ்வொரு மணி நேரமும் அவங்களோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் எல்லா தகவலையும் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க இவங்களுக்கு அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி ஆகி போகுது என்னடா பண்ணுறது பணமும் நிறைய செலவாகணும் நமக்கு அவ்வளோ ஃபே பணம் இல்லை நம்ம ஆர்டினரி ஃபேமிலி தான் இவங்க வேற பெரிய ஆஸ்பத்திரியில் போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே என்ன பண்ணுறது வருதுன்னு சொல்லிட்டு தெரியாம முயற்சிட்டு இருக்காங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் செய்ய ஆரம்பிக்கிறாங்க எல்லாத்துக்கும் அந்த மாதிரி பாக்யலட்சுமிக்கு வந்து உடம்பு சரியில்ல இதயத்தில் வந்து கோளாறுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொந்த பந்தங்களும் அங்கே வர ஆரம்பிக்கிறாங்க விஷயத்தை கேள்விப்பட்ட பாக்யலட்சுமியோட நெருங்கி நெருங்கிய தோழியான கீதா அப்படின்ற ஒருத்தங்க அங்கே நங்கநூரில் உள்ள இருந்திருக்காங்க நங்கநங்கூர் நங்கநல்லூர்லேருந்து அவங்கள பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு நேராக வர்றாங்க அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ சொல்கிறாங்களே பயமாக இருக்கு எனக்கு என் பிள்ளைகளையும் ஹஸ்பண்டையும் அனாதையை விட்டுட்டு போயிடுவோன்னு சொ போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து சொல்கிறாங்க கீதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகியலட்சுமி வந்து சொல்கிறாங்க நீ ஒன்றும் கவலைப்படாத பக்யலட்சுமி உனக்கு ஒன்றும் ஆகாது இதோ நான் ஒரு ஸ்லோகம் புத்தகம் தர்றேன் அத சொல்லிண்டே இரு போறோம் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை பார்வதி தேவிகிட்ட முருகன் வேல் வாங்கும் அலங்காரம் வேல்மாரல் அப்படின்ற ஒரு மகா மந்திரத்தை தர அதை ஆச்சரியத்தோட வாங்கி கண்ணுல ஒத்திக்கிட்டாங்க பக்யலட்சுமி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல மூழ்கி உயிருக்கு போராடி தத்தரிப்போனுக்கு ஒரு பிடிச்சிக்கிறதுக்காக ஒரு கம்பு எல்லாத்தையும் கயிறு கிடச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதை கெட்டியா பிடிச்சுக்குள்வாங்க பாகியலட்சுமி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாரல் ஸ்லோகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க பதினாலாவது பதினாலாவது ஸ்லோகமாக வரும்போது ஒரு ஸ்லோகம் வருது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேளா அப்படின்னு சொல்லிட்டு திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விடும் அந்த பதினாலாவது ஸ்லோகத்தை வந்து படிக்கிறாங்க அப்படி படித்தவங்க எல்லா ஸ்லோகத்தை விட அந்த பதினாலாவது ஸ்லோகத்தையே திரும்ப திரும்ப இன்ட்யூஷன் சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஏதோ ஒரு இன்டியூஷனில் திரும்ப திரும்ப அதையே வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க மேற்படி அந்த வரிகளை வந்து நல்லா மனப்பாடமும் செஞ்சுக்கிட்டு அன்னைக்கு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே ஸ்லோகத்தை பல தடவை வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க இதே மாதிரி சொல்லிட்டே இருக்கவும் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே பாக்கியலட்சுமிக்கு இருந்த அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட்டையும் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அன்னைக்கு சாயந்திரம் ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும் அதோட ரிசல்ட் எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தாங்க அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு உடனடியா அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு மறண்டு போயிடுறாரு அவரே என்னடா அது இப்படி ஒரு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியல சீஃப் டாக்டர் உடனடியாக கூப்பிடுறாங்க அவங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யலட்சுமியோட கணவர் வந்து உள்ள வராரு சே திரு சேதுராமன் அவர்களே உங்களுடைய மனைவிக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே வந்து புரியல இட்ஸ் அ மெடிக்கல் மிராக்கல் உங்க மனைவியோட இதயம் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நார்மலா ஹெல்த்தியா இருக்கு அடைப்பு இருந்ததுக்கான சுவடு கூட தெரியல ஒரே நாள்ல என்ன நடந்துச்சு எப்படி நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல லேப்ல கூட ஒரு தரம் போய் ரெஃபர் பண்ண திரும்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெஃபர் பண்ணும்போது நார்மல் ரிப்போர்ட் தான் காமிக்குது இசிஜி கூட இன்னொரு முறை எடுத்து பார்த்தோம் அதுலயும் நார்மல் தான் காமிக்கிது நோ நீடு ஃபார் எனி சர்ஜரி ரியலி இட்ஸ் அ மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா சேதுராமன் அவர்கள் வந்து அவர் முன்னாடியே முருகான்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலே அலர்ற மாதிரி கத்தி அப்படி வந்து ஒரு கத்து டாக்டரே வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போதுதான் அந்த டாக்டர் கிட்ட எல்லா வார்த்தையும் சொல்றாரு சார் இந்த மாதிரி என் மனைவியுடைய தோழி ஒருத்தவங்க வந்தாங்க முருகனுடைய அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்ல சொன்னாங்க அவங்களுடைய அந்த ஸ்லோகத்தை வந்து தான் என் மனைவிக்கு இப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரையே சொன்ன உடனே டாக்டரே வந்து மிரண்டு போயிட்டாரு என்னடாது கடவுளும் இருக்காரு அப்படின்னு அப்படின்றத காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தோழிவர் வந்து வேல் மாறல் அப்படின்ற ஸ்லோகத்தை படிக்க சொன்னதும் அதுல ஒரு குறிப்பிட்ட அடியா இவர் திரும்ப திரும்ப சொல்லி வந்ததையும் வந்து சொன்னதுக்கு அப்புறம் அந்த டாக்டருக்கு வந்து எல்லாம் புரிய வருது அந்த டாக்டர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர் பக்திமான் போல எல்லாருக்கும் இந்த பயன் போய் சேரட்டும் அப்படின்ற இந்த இதய நோய் பிரிவில் இருக்கிற எல்லாத்துக்கும் வேல் மாறல்ன்ற புத்தகத்தை மறுநாளே வர வச்சு மொத்தத்தை பேத்துக்கும் கொடுக்குறாரு நீங்க எல்லாம் வந்து இத படிங்க உங்களுடைய நோய் எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரா இருந்துட்டு அவர் அது செய்கிறாரு பலர் வந்து வியக்கத்தக்க அளவுல குணமடைந்து வீடு திரும்புகிறாங்க இந்த ஸ்லோகத்தை படிச்சதுனால எவ்வளோ ஒரு ஆச்சரியமான செயல வந்து பாருங்களேன் அது எப்படி வேல் மாறல் ஸ்லோகமும் குறிப்பா அந்த குறிப்பிட்ட வரிகளும் இந்த அற்புதத்தை நிகழ்த்தி இதுன்னு சொல்லிட்டு யாராலுமே புரிஞ்சிக்க முடியல திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விடையாடும் மேற்படி வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நீங்களும் படிங்க திரைக்கடலை அலைகள் வீசும் கடலை உடைத்து பிளந்து உடையும் உடைப்பு எடுத்து ஓடும் நீரை உடைப்பை அடைத்து அடைய அடைத்து உடைப்பு முழுவதும் பல வகையிலும் சிறதாற்படி ஆங்காங்கு அணையிட்டது போல அடைத்து நிறை புனர் கடித்து குடித்து சமுத்திரத்தில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி உதிரம் நிறைத்து விளையாடும் வெற்றி மட வெற்றியடமாய் இருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகன் வேளா இது ஒரு அருமையான பதிவு இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம் இது உண்மையிலுமே நடந்த உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு முகநூல் பதிவில் ஒருத்தருங்க பதிவிட்டுருக்காங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அருமை தெரியாமல் இருக்கிறதால இந்த பதிவை நம்ம சேனல் சார்பு மூலிமா வெளியிட்டிருக்கோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க இதே நோய் பிரிவில் இருக்கிற யாராவது ஒருத்தங்க இதை பார்த்துட்டு குணமடைஞ்சாலும் கூட என்னுடைய சேனலுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நான் நினச்சிப்பேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்